ஜாதகத்தில் பரிவர்த்தனை யோகம், அதாவது இப்போ உதாரணத்துக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துலேயே, மூன்றாம் அதிபதி இரண்டாம் இடத்துலையும் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இந்த ஜாதகர் எப்படிப்பட்ட தசாபுத்தி காலங்களில் அவர் வந்து முன்னேறுவார் அப்படின்னா, நீங்கள் பாருங்கள், இப்போ மேஷ லக்கணம், இரண்டாம் அதிபதி சுக்கிரனு, மூன்றாம் அதிபதி புதனு, சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்று, சுக்கிரன் என்றால் அவருடைய தசாபுத்தி காலங்களில் எந்த தசை நடந்தாலும் அதில் வந்து புத்தி வரும், எந்த புத்தி நடந்தாலும் அதுக்குள்ளே அந்தரம் வரும்ல. அந்த மாதிரி இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில், மூன்றாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் தொடர்பு பெறும்போது லக்னம் லக்னாதிபதி சந்திரன் 10ஆம் அதிபதி ஏதோ ஒரு கிரகத்தினுடைய அதிபதி லக்கணத்திலேயோ கேந்திரத்திலேயோ தொடர்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகர் 2 3 அதிபதி பரிவர்த்தனை வாழ்விலுடைய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இன்றைக்கி இருக்கிற கோடீஸ்வரோட யோகத்தை பூரா பரிவர்த்தனை வந்து மிக பெரும் யோகத்தை கொடுக்கும்.